ஹலோ ஆல், நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தாம்பரத்தில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நான் வந்து பிரின்ஸிபலாக இருந்தேன். எல்லா ஸ்கூலுகளும் போல் நாங்களும் கிராண்ட் பேரண்ட்ஸ் டே கொண்டாடினோம். அந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்னா இருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேர் வந்து டவுன் சவுத் திருநெல்வேலி அந்த மாதிரி அந்த பெல்ட்டை சேர்ந்தவா. அப்போது அவளுக்கு வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் ஊரில் தான் இருப்பா இல்லையா, அதனால் இருபது நாள் முன்னாடி ஒரு மாதம் முன்னாடியே சின்ன குழந்தைகளை விட்டு போஸ்ட் கார்டு ஒன்று அவளுக்கு போஸ்ட் பண்ண வச்சோம். இந்த மாதிரி கிராண்ட் பேரண்ட்ஸ் டே இருக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் கையாலேயே அதை போர்டில் எழுதி போட்டு அந்த ஒரு ரெண்டு பீரியட் ஆச்சு. குழந்தைகள் சின்ன குழந்தைகள் இல்லையா, காப்பி பண்ணி அவள் கையால் எழுத வச்சு போஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா அப்பா அம்மா குழந்தைகளுக்கு டீச்சர்ஸ் ட்ரெயின் பண்ணா அப்பா அம்மாவோட ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து எப்படி அவளை இன்வைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் சின்ன சின்னதாக அழகாக சொல்லி கொடுத்தா. ஓகே, அது ஆச்சு. நிறைய கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்திருந்தா. டைம் இருந்தது, டிக் ட்ரெயின் டிக்கெட்டோ பஸ் டிக்கெட்டோ ஏதோ புக் பண்ணிக்க முடிஞ்சது, பிளான் பண்ணிக்க முடிஞ்சது. அதனால் நிறைய பேர் வந்திருந்தா. அப்போது கூட்டம் ரொம்ப ஒரு ஜே ஜேன்னு இருந்தது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பிரின்சிபல் அட்ரஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் கிராண்ட் பேரண்ட்ஸை வந்து பேரண்ட்ஸ் கூட வந்திருப்பா இல்லையா. நான் அப்போ வந்து நீங்கள் தான் வந்து இந்த தலைமுறை குழந்தைகளுக்கான சொத்து. எப்படி சொத்து அப்படின்னாக்கா, நீங்கள் தான் வந்து அவளுக்கு அடுத்த தலைமுறை, உங்கள் தலைமு உங்கள் குழந்தைகள் தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறை இல்லையா இது, அந்த தலைமுறைக்கு உங்கள் தலைமுறைக்கான கல்ச்சர், ட்ரெடிஷன், வீட்டு பழக்கம், கலாச்சாரம் இதெல்லாம் எடுத்துண்டு கடத்திண்டு போக வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் மோஸ்ட்லி வேலைக்கு போயிடுறதுனால. அப்போது நீங்கள் தான் வந்து பொறுப்பெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்காதீங்கோ, உங்களுக்கு தான் பொறுப்பு இருக்குது, இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கோ. அப்பா அம்மா சொல்லி கொடுக்கறத விட தாத்தா பாட்டி சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் விரும்பி கேட்பா, அவளுக்கு பண்ணணும் போலவும் இருக்கும். ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் ஒரு வீட்டில் தாத்தா பாட்டி தான் பேரன் பேத்திகளுக்கு ஃபேவரட், அப்பா அம்மாவை விட இல்லையா. அப்போது அப்படின்னு சொன்னேன். அது வந்து ரொம்ப வரவேற்பான வரவேற்பு பெற்ற ஒரு விஷயமா இருந்தது. அது ஆச்சு. அவளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸு எல்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம்ஸ் குழந்தைகள் ரொம்ப நல்லா பண்ணிட்டு எல்லாம் ஆச்சு. யூஸ்வலி எல்லா ஸ்கூல்லையும் இப்படி தான் நடக்கிறது. அது மாதிரி தான் எங்கள் ஸ்கூல்லையும் நடந்தது. என்னோடய அட்ரஸ் மாத்திரம் நான் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக கிராண்ட் பேரண்ட்ஸை அட்ரஸ் பண்ணி கொஞ்சம் சொல்லியிருந்தேன். அது நான் சொன்ன விதம் பிடிச்சிருந்ததா, சொன்ன பாயிண்ட் பிடிச்சிருந்ததான்னு தெரியல. நிறைய பேர்கிட்டேருந்து அதுக்கு வரவேற்பு இருந்தது. எல்லாம் ஆச்சு. நிறைய பேர் கிளம்பி வீட்டுக்கு போகிறதுக்கு உட்காரு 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 நிறைய பேர் வீட்டுக்கு போகிறதுக்கும் கிளம்பிட்டா.
அதுக்கப்புறமா கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணி என்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னான். பிரின்ஸிபலை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, எதுக்கு பிரின்ஸிபலை பார்க்க போகிறான்னு ஒரு ரெண்டு பேர் தான் நிற்கிறான்னு நினச்சா, கிட்டத்தட்ட கிராண்ட் பேரண்ட்ஸ், சிங்கிளாக வந்த கிராண்ட் பேரண்ட்டோ இல்லை இப்போ கப்புளாக வந்தவாளோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருந்தா. அத்தனை பேர் பிரின்சிபல் அன் அன்னைக்கு இருந்த அந்த ஆஃபீஸில் எனக்கு பத்த மாட்டான். அதனால் அந்த அந்த ஸ்கூலில் ஒரு பெரிய பியூட்டிஃபுல் வராண்டா இருக்கும். உள்ளே நுழையும் பொழுதே அது ஒரு பார்லிமெண்ட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பில்டிங். அதில் அந்த வராண்டாவில் சேரை போட சொல்லி அவளை உட்கார சொல்லியாச்சு. அவள் உட்காந்துட்டு இருந்தாப்போ உட்காந்துட்டு இருந்தபோது அவ அவளோடையே ஒரு மனுஷியாக போய் நானும் இன்னொரு சேரில் உட்காந்து, ஆப்போசிட்டில் உட்காராமல் நடுவில், அதாவது ஆர்கனைஸ்டாக சேர் போட சொல்லலை, அங்கங்கே அப்படி சேர் போட சொல்லி நடுவில் அவளுக்கு நடுவில் உட்காந்துன்னு என்னாச்சு, என்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு. ஆக்சுவலாக என்னவா இருக்கும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் இல்லையா? நான் என்ன நினச்சேன்னா, நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்காதீங்கோ, நிறைய எழுத சொல்லாதீங்கோ, நிறைய படிக்க சொல்லாதீங்கோ, இந்த மாதிரி தான் நிச்சயமாக எதாவது சொல்ல போகிறா அப்படின்னு நம்ம எது என்ன மைண்டில் ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம். காம்படிட்டிவ் வேர்ல்டு எப்படி இருக்குது, தப்பு இல்லை, படிக்கிற வரைக்கும் படிக்கட்டும், படிக்கலைனாலும் பரவாயில்ல, யார் அடிக்க போகிறா, படிப்பு சொல்லிக் கொடுக்க வேண்டியது தான் எங்கள் கடமை, அதெல்லாம் சொல்லணும், நம்ம பு அவளுக்கு நம்ம புரிய வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் போனேன். ஆனால் எனக்கு வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் அது. என்னாச்சுன்னா, நிறைய கிராண்ட் பேரண்ட்ஸ் அதுக்கப்புறம் அப்போ வந்து உட்காந்துட்டு, நீங்கள் எங்களுக்கு இதெல்லாம் பண்ணுன்னு சொன்னேலே, எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கேலா, இப்படிலாம் குழந்தைகள்கிட்ட உட்காந்து டைம் கொடுத்து நேரம் செலவழித்து அவளுக்கு நம்ம வீட்டு பழக்கம் என்ன, கல்ச்சர் என்ன, நம்ம குடும்ப பழக்கம் என்ன, கலாச்சாரம் என்ன, நம்ம ஊர் பழக்கம் என்ன, நம்ம ரிலீஜியனில் என்ன பழக்கம், இதெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குன்னு நினச்சா நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு கேட்டா. சரி, அது அந்த அம்மா ஒருத்தர் தான் கேட்டா அப்படின்னு நினச்சிண்டாக்கா, அங்கேருந்த எல்லாருக்குமே அதுதான் வலியாக இருந்தது. அவெல்லாம் கூடி பேசியிருக்கா, இப்படி சொல்கிறாளே பிரின்சிபலுக்கும் நம்ம புரிய வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் எனக்கு புரிய வைக்கிறதுக்கு வந்தா. ஆனால் அது ஒரு ஐ ஓப்பனர் இல்லை, ஒரு ரூட் ஷாக் அப்படின்னு தான் நான் சொல்லணும். இது வந்து பையனை பெற்ற அப்பா அம்மா மட்டும் இருந்தான்னு நான் சொல்ல மாட்டேன். நான் அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கேட்கவும் இல்லை, ஏன்னா அது ரொம்ப அசிங்கமான கேள்வி அப்படின்னு என் மனசுக்கு பட்டது. அவள் பேசும்பொழுது நான் சோன் சோவோட அப்பத்தா அம்மம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே அவ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் எனக்கு அந்த குழந்தைகள் பேர் இப்போ எதுவும் ஞாபகம் இல்லை. ஆனால் அப்போது யூகேஜி எல்கேஜி அந்தந்த கிளாஸ் சொல்லி நான் அப்பத்தா அம்மம்மா அதோ அந்த மாதிரி சொல்லிட்டு தாத்தா அந்த மாதிரி சொல்லிட்டு பேசுவாள். அப்படி பேசிக்கும் பொழுது அவள் சொன்னது என்னன்னாக்கா, குழந்தைகளை வளர்க்கும் விதம் அப்படிங்கிறதுல இந்த காலத்து பெற்றோர்கள் எங்கள் தலையீட்டை விரும்புகிறதே இல்லை, எங்கள் தலையீட்டை இடைஞ்சலாக நினைக்கிறா. நாங்கள் ஒரு விஷயம் சொல்லி கொடுக்கணும்னு நினச்சா அவளுக்கு அது ரொம்ப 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 தப்பாக படுறது.
நீங்கள் அட்ரஸ் பண்ணணும்னா கிராண்ட் பேரண்ட்ஸ் டேயில் பிடிஎம்ல இதைத்தான் அட்ரஸ் பண்ணணும். நாங்கள் எல்லாரும் இதெல்லாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க ரெடியாக தான் இருக்கோம். நாங்கள் எப்போ கற்றுக் கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம்? நாங்கள் கற்றுக் கொடுக்க ரெடி. ஆனால் இதை ஒத்துண்டு கற்றுக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு என்னோட மகனும் மருமகளுமோ இல்லை மகளும் மருமகனுமோ தயாராக இல்லை. அவளுக்கு இதெல்லாம் வேஸ்ட், இதனால் என் குழந்தைக்கு வந்து சாதகம் எதுவுமே இல்லை, பாதகம் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை நீங்கள் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். சில சில எக்ஸாம்பிள்ஸும் அவள் சொன்னான். ஒன்று வந்து ஊருக்கு வந்தால் அதிர்சம் பண்ணி கொடுப்போம், அதிர்சம்லாம் வேண்டாம், ஓவர் ஆயிலு ஓவர் ஃபேட்டு அப்படின்னு சொல்கிறா. சரி, நம்ம இங்கே வரோமே, குழந்தை என்ன தான் சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தா நம்ம ஆசையாக பாட்டி தாத்தா அதிர்சம் பண்ணி தானே கொண்டு வந்து கொடுப்போம் ஊர்லேருந்து. இங்கே என்ன சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் தான் அது சாப்பிட்றது, பர்கர் தான் சாப்பிட்றது, கேக்கு தான் வாங்கி கொடுக்குறா சாப்பிட்றது. அதாவது இந்த பேஸ்ட்ரியை சொல்கிறா. ஆ அதில் இல்லாத ஃபேட்டா இது வந்து ஆரோக்கியமான ஃபேட்டா இல்லையா? அதிர்சம் சாப்பிட்றதுல வராத வந்த கெடுதல் இதெல்லாம் சாப்பிட்றதுல வரலையா? மேகி மேகியாக சாப்பிட வைக்கிறா அதுக்கு பசிக்கும் போதெல்லாம். அப்போது ஒரு அதிர்ஷ்டத்தினால நான் பண்ணி ஆசை ஆசையாக இந்த வயசில் முடியாமல் நான் பண்ணுற ஒரு அதிர்ஷ்டத்தில் தான் அந்த குழந்தைக்கு எல்லா கெடுதலும் வந்துட போகிறதா? பேசிக்காக என்னென்னா, நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம், என் பர்மிஷன் இல்லாமல் என்னை கேட்காம என் குழந்தைக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு உங்கள் யாருக்கும் உரிமை இல்லைங்கிறது தான் அங்கே கன்வே பண்ண விஷயம் இல்லையா? அது அவளுக்கு புரியல, அதிர்ஷ்டத்து மேலே பழின்னு நினச்சுட்டா போல் இருக்க. ஓகே, இந்த அப்பா அம்மாக்கள் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள்ல அதுக்கப்புறமும் முன்னாடியும் கூட பலவிதமாக வந்து தன்னுடைய பெற்றோர்களுக்கு புரிய வைக்கிறா. உங்கள் தலையீடு தேவையே கிடையாது, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கோ, நீங்கள் உங்கள் உங்களை உங்கள் பிள்ளைகள் எங்க என்னையும் என் ஹஸ்பண்டையுமோ என்னையும் என் ஒய்ஃபையுமே வளர்த்து முடிச்சுட்டேன், நீங்கள் வளர்த்த லட்சணத்தை தான் நான் பார்த்துட்டேனே, அதோட அடங்குங்கோ இப்படிங்கிறது தான் ரூட் மெசேஜ் இந்த ஜெனரேஷன் அப்பா அம்மாக்கள் தன்னுடைய அப்பா அம்மாக்களுக்கு கொடுக்கறது. இதில் வந்து ஏதோ விதிவிலக்கு சிலது இருக்கலாம், ஆனால் நிறைய இடங்கள்ல இதுதான் நடக்கிறது. நேற்றுக்கே எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த டாபிக் பற்றி நீ பேசக்கூடாதா அப்படின்னு என்னை கேட்டா. இது எங்கே பார்த்தாலும் நடக்கிறது, உனக்கு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதோட சேர்த்து நீ பேசக்கூடாதான்னா நான் அப்பவே சொன்னேன், எனக்கு ஸ்கூல்லையே வந்து நான் ஏன்டா அப்படிலாம் பேசணும், இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னே தெரிஞ்சிக்காமல் போயிட்டோமே அடாடான்னு எனக்கு வந்து வலிக்க வச்சுது. அதுக்கப்புறத்துலேருந்து நான் இருந்த ஸ்கூல்ஸில் நான் வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் டேயில் பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் பண்ணவும் இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸ் டே. அதுக்கப்புறம் கொரோனா வந்தது சில வருஷங்கள், அதுக்கப்புறம் வந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் டேயில் கிராண்ட் பேரண்ட்ஸே வந்து ரொம்ப மாடர்னாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்க ஆரம்பித்தேன். அடுத்து வேறு வேறு ஊரில் வேறு வேறு இடத்துல வேறு ஸ்கூலில் இருக்கேன், அதே ஊர் தான், வேறு இடம் மாறி நான் வேறு ஸ்கூலில் இருந்தேன். அப்போது அந்த ஸ்கூலில் கிராண்ட் பேரண்ட்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருந்தா, அதனால் அவளுக்கு அந்த மெசேஜ் தேவையான்னு தெரியல. ஆனால் இந்த கிராமத்துலேருந்து வந்த பெல்ட்டில் இருந்தவாளுக்கு அந்த வலி நிச்சயமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது.
அதாவது பெ அந்த பெற்றோர்கள் படிக்காதவாளா அப்படின்னா கிடையாது. அதில் அந்த சில அவளுடைய பாட்டிகள் தான் படிக்காமல் இருக்காளே ஒழிஞ்சு தாத்தாக்கள்லாம் பெரிய ஸ்காலர்ஸாக இருக்கா. சில இடங்களில் பாட்டிகளுமே படித்து பெரிய பொசிஷனில் ப்ரொஃபஸராக இருக்கிறவா தான். அப்புறம் அவள் தலையீடு ஏன் இந்த ஜெனரேஷனுக்கு பிடிக்கலன்னு எனக்கு அப்போ புரியவே இல்லை. ஒரு சில இன்சிடென்ட்ஸ் என்னோட குடும்பங்களில் நடந்ததும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். தலையீடு பிடிக்கலை அப்படிங்கிறத பொண்ணும் பிள்ளையும் சொல்கிறா அப்படிங்கிற விஷயங்களை. குழந்தைகளை இவ வளர்த்து இவ ஒரு விஷயம் சொல்லி தலையிட்டு கரெக்ட் பண்ணியோ இல்லை தலையிட்டு கற்றுக் கொடுத்தோ அதில் என்ன அப்படி கெட் கெடுதல் வந்துட போகிறது அந்த யங்கர் ஜெனரேஷனுக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் யோஜனை தான். இதில் என்ன எனக்கு புரியறதுன்னா, என் குழந்தைகள்கிட்ட என்னை தாண்டி பாசமாக இருக்கிறது என் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, என் புருஷனோட அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அது தேவையில்லை அப்படின்னு இந்த ஜெனரேஷன் அம்மா அப்பாக்கள் நினைக்கிறா அப்படிங்கிறது புரியறது. அது எங்கேருந்து வருது அப்படின்னா, என்னால் டைம் கொடுத்து சரியாக வளர்க்க முடியல, என்னால் டைம் கொடுத்து சரியாக பார்த்துக்க முடியல அப்படிங்கிற கில்ட்லேருந்து வருது. முடிஞ்சுதோ முடியலையோ நான் அடிச்சு பிடிச்சி பண்ணிப்பேன், நீ தலையிட வேண்டாம், நீ வளர்த்தேன்னு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஈகோலேருந்து வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது யாராவது என்னை திட்டி இதில் கமெண்ட் போட்டேன்னா கூட அம்மாக்களோ அப்பாக்களோ, நான் என்ன திருப்பி சொல்கிறேன், நான் ஜென்ரலைஸ் பண்ணல, ஆனால் நிறைய இடங்கள்ல இது இருக்குது. இதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு போகவே முடியாது. சரி, இந்த தாத்தா பாட்டிகள்கிட்டேருந்து பேரன் பேத்திகளை இப்படி பிரிக்கிறாளே, இதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா இல்லை நஷ்டம் இருக்கா அப்படின்னா பிரயோஜனம்னு பார்க்கலாமே. பிரயோஜனம் என்ன இருக்குது அப்படின்னா, அடித்தாலும் பிடிச்சாலும் நம்மளுக்கு அப்பா அம்மா தான், அதனால் அப்பா அம்மாட்ட நம்ம கரெக்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அதை நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, என்னோட ஆற்றுலேயே எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வந்து மெயினாக எங்கள் அப்பா வந்துட்டா ரசிகாலாம் என்னை ஒரு ஆளாக மதித்ததே கிடையாது. அது வந்து எனக்கு அப்போல்லாம் வந்து கோவம் கோவமாக வரும். நம்ம ஏதாவது ஒன்று சொல்லுவோம், பண்ணணுமா தாத்தா அப்படின்னு முதல்லலாம் கேட்பா. அதுக்கப்புறம் தாத்தா அப்படின்னு கூப்பிட்டு அவன் முகத்தை பார்ப்பா, இல்லைன்னா ம் அப்படின்னு திரும்பினாலே போகிறோம். எங்கள் அப்பா ஆரம்பிச்சிடுவார், நீ இருந்தப்போ பண்ணினியா வச்சியா போனியா, நீ ரொம்ப தான் ரூல்ஸ் போடுற, ஹிட்லர் ராஜ்யமாக இருக்குது இந்த வீடு, நான் இனிமேல் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு அவன் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுவான். ஸோ இது இது வந்து என்னோட ஜெனரேஷனில் ஓவர் தலையீடாக இருந்தது. ஆனால் அந்த பிளைண்ட் சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த ஏஜில் அந்த குழந்தைகளுக்கு தப்போ சரியோ தேவைப்படுறது. அது இருக்கும் பொழுது என்ன ஆறுது, அது டீனேஜுக்கெல்லாம் வரும் பொழுது ஏதாவது ஒன்றுன்னா நான் என் தாத்தாட்ட பேசிப்பேன், நான் என் பாட்டிகிட்ட பேசிப்பேன் அப்படின்னு கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட போக வச்சுடுறது. ஒரு டிப்ரெஷன்னாலோ ஒரு கோவம்னாலோ ஒரு ஆத்திரம்னாலோ, நான் வந்து காலேஜ்லேருந்து லீவுக்கு நான் இங்கே வரல, தாத்தா பாட்டி ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மேலே அம்மா மேலே கோபம் இருந்தாலும் அது குடும்பத்துக்குள்ளேயே தான் பர்ஸ்ட் அவுட் ஆகுது. உன் பொண்ணு என்ன பண்ணா தெரியுமா, உன் பையன் என்னெல்லாம் சொன்னார் சொன்னார் தெரியுமா அப்படின்னு அங்கே போய் கம்ப்ளைண்ட் வைக்கும். அவளும் நாலு ஏற்றி விடுவா, சரியே கிடையாதுடா உங்கள் அப்பா எனக்கு அப்போலேருந்து தெரியும்டா அப்படின்னு. உங்கள் அம்மா லட்சணம் தானே, அவள் காலேஜ் படிக்கும் போதுல இதே கதை தான்டா அப்படின்னு அவளும் ரெண்டு ஏற்றி விடுவா. இது குஷியாயிடும், வெண்ட் அவுட் ஆகிடும். அதாவது ப்ராப்ளம்ஸ் ஏதாவது அப்பா அம்மா மேலே அந்த டீனேஜில் அந்த குழந்தைகளுக்கு இருந்தால் கூட இந்த தாத்தா பாட்டி சப்போர்ட்னு ஒன்று இருக்கும் பொழுது அது வந்து வெண்ட் அவுட் ஆகிடுறது. ஆனால் அந்த தாத்தா பாட்டி சப்போர்ட் இல்லாமல் நானே வளர்க்குறேன் நானே வளர்க்குறேன்னு வரும்பொழுது டீனேஜில் டிஃப்ரென்சஸ் வர குழந்தைகளுக்கு வெண்ட் அவுட் இல்லை. அப்போது கவுன்சிலர்கிட்ட கூட்டின்னு போகணுன்னு தெரிகிற பேரண்ட்ஸ் கவுன்சிலர்ஸ் கிட்ட கூட்டின்னு போகிறா, கவுன்சிலர் கவுன்சிலர்ஸ் கிட்ட கூட்டின்னு போகணுன்னு தெரியாத பேரண்ட்ஸு அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரியாமல் வீடே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆகிடுறது. அப்பாவுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, அம்மாவுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, பிள்ளைக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, பொண்ணுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லாம் வீடே ஸ்ட்ரெஸ் மயம் ஜகத்தாக ஆயிடுறது. இது அன்னைக்கு தெரிகிற ரிசல்ட் இல்லை. இங்கே ப்ராப்ளம் என்னென்னா அன்னைக்கு அன்னைக்கு பேரண்ட்ஸ் அவாய்ட் பண்ணால் அடுத்த நாளே தெரிகிற ரிசல்ட் கிடையாது. இது ஸ்லோ பாய்சன் மாதிரி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த ரிசல்ட் வெளியில் தெரிகிறது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பாசமான ஒரு தாத்தா சொன்னார் என்கிட்ட, அம்மா நான் வந்து தாத்தா அப்படின்னு அந்த குழந்தை என்னை வந்து கட்டிக்கும் போது தாம்மா அதை எடுத்து கொஞ்சுறேன், நானாக அதுக்கிட்ட போய் பேரனே பேத்தியேன்னு கட்டிண்டு கொஞ்சறதே கிடையாது. அவன் அம்மா என்ன சொல்லி வைப்பாளோ, அதை ஏதாவது திட்டுவாமா வல்லுன்னு விழுந்து, அது என்ன திட்டுறா மாமனாரா என்னதான் திட்டுறா அப்படின்னு எனக்கு உறுத்துறதுமா, அதனாலேயே அந்த குழந்தைய நான் தொடுறதில்ல, மானசீகமாக அதுக்கிட்ட அன்பு செலுத்திக்கிறேன், ஃபிசிக்கலாக தான் செலுத்தணுமா, நம்மளை கண்ட்ரோல் பண்ணிப்போம் அப்படின்னு நான் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் இந்த வயசில் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு என்னோட சொந்தக்கார ஃபேமிலியிலேயே புத்திர சோகம் எவ்வளோ பெரிய கொடுமையோ அதே மாதிரி பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடாது, ஜாஸ்தி நீ க்ளோஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால வந்த சோகம், அந்த அதனால் அவளுக்கு அவள் அடைஞ்ச டிப்ரெஷன், அவளுக்கு வந்த மூட் ஸ்விங் ரொம்ப ஹியூஜாகவே இருந்தது. இப்போ ரீசெண்டாக என்ன ஒருத்தர் பேச சொல்லியிருந்தாலே அவா அவா கூட அப்படி தான் நேத்திக்கு தான் பே நேத்திக்கு ஆக்சுவலி என்னை பேச சொல்லியிருந்தா. நான் டூரெல்லாம் போயிட்டு வந்தேன், கும்பகோணம் அதுக்கப்புறம் திருப்பதி அதெல்லாம் போயிட்டு வந்து என்னால் நேற்றுக்கு எழுந்திருக்கிறதுக்கு நான் நிலைமையிலேயே இல்லை. அதனால் நான் நேற்றுக்கு வீடியோ போடல. அவள் நேற்றுக்கே போட சொல்லியிருந்தா வீடியோ, இன்றைக்கே போடு இன்றைக்கே போடுன்னு. நான் முடிஞ்சால் போடுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அப்போது அவள் நேற்றுக்கு சொன்னவா பிரகாரம், உன்னை மட்டம் தட்டுறதுக்கு நான் என் குழந்தையில யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பொண்ணும் மாப்பிள்ளையுமோ இல்லை புள்ளையும் மாட்டு பொண்ணுமோ குழந்தைகளை ஒரு டூலாக யூஸ் பண்ணி எங்களோட அஃபெக்ஷனுங்கிற வீக்னஸை எங்களுக்கு எகென்ஸ்டாக ஆயுதமாக யூஸ் பண்ணி எங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துகிறா. இந்த காலத்தில் புள்ள சம்பாதிச்சு கொடுத்து தான் நான் வாழணுன்னும் பொண்ணு சம்பாதிச்சு கொடுத்து தான் நான் வாழணுன்னும் எந்த அப்பா அம்மாக்களும் இருக்கிறதே இல்லை. அவாவாளுக்கு அவாவா சேவிங்ஸ் இருக்குது, அவாவாளுக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, அவாவாளுக்கு செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக அவாவா காரியங்களை பார்த்துக்கிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது. அப்போது அவள் என்னத்துக்காக டிபெண்ட்டாக இருக்கா குழந்தைகள் மேலேன்னா இந்த பேரன் பேத்திகள் மேலே பாசத்துக்காக மாத்திரம்தான் டிபெண்ட்டாக இருக்கா. அதை இவ டிப்ரைவ் பண்ணுறது மூலமாக அந்த ஏஜ்டு சோலும் ரொம்ப சோகத்தில் மூழ்கிடுறது, விரக்தியில் மூழ்கிடுறது. இந்த யங் சோலும் தாத்தா பாட்டி அஃபெக்ஷன் கிடைக்காம தனிமையில் மொபைலோடையும் மற்ற கேட்ஜெட்ஸோடையும் முட்டியும் மோதிண்டு வாழ்க்கையில் எங்கே போகிறோன்னோ தெரியாமல் போயின்னு இருக்கு இல்லையா? இப்போ இல்லை இல்லை எங்கள் அப்பா அம்மா என்னென்ன சொல்கிறா தெரியுமா, என்னென்ன பேசுகிறா தெரியுமா, அதனால தான் நாங்கள் அவாய்ட் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் யாராவது சொன்னேன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோட அப்பாவே நான் பிரின்சிபல் ஆனதுக்கப்புறம் ஒரு தடவை பென்சில் தொலைச்சிட்டு வந்தா ரசிகா. இது ஏதோ ட்ரேட் பண்ணுறான்னு எனக்கு டவுட் வந்தது. மொதல் நாள் தொலைச்சா மறுநாள் இன்னொரு பென்சில் கொடுத்தேன், அடுத்த நாளும் தொலைச்சா மூணாவது நாள் இன்னொரு பென்சில் தொலைச்சா. அதுக்கப்புறம் பென்சிலை ரெண்டாக வெட்டி பாதி பாதியாக கொடுத்தேன் குழந்தையா இருக்கும் போது. அதுக்கப்புறமும் அன்றைக்கி அந்த ரெண்டுமே காணோம். அடுத்த நாளைக்கு பென்சில் வேணும் அப்படின்னா நான் வாசலில் நிற்க வச்சேன். நில்லு, எப்படி தொலைஞ்சதுன்னு அஞ்சு நாள் நாலு நாள் வரிசையாக தொலைச்சிருக்க, எப்படி தொலைஞ்சதுன்னு நீ எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லு. நாளைக்கு பென்சில் இல்லாமையே ஸ்கூலுக்கு போ, ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் வாசலில் நில்லு, அப்போ உனக்கு புரியும் நம்ம பண்ணுற தப்புன்னு. நீ ஒன்றா ட்ரேட் பண்ணுற, இல்லை இழுச்சவாய்த்தனமாக டெய்லி லூஸ் பண்ணுற, ரெண்டுமே தப்பு தான் அப்படின்னு சொல்லி I told. அப்போ ரெண்டுமே தப்பு தான் சொன்னதுக்கப்புறம் அழுது நின்றுட்டு இருந்தது. வாசலில் தான் பேத்தி குழந்தைய நிற்க வச்சாச்சு, அது அழுதுன்னு இருக்குன்னு ஒன்று எங்கள் அப்பா ஒரு ஆட்டம் போட்டார் பாருங்க. அதாவது அன்னைக்கு தேதிக்கு அன்னைக்கு எனக்கு என்ன தோணித்துன்னா, இந்த அப்பா இருக்கிற வரைக்கும் நம்ம குழந்தை உருப்பிட போகிறதில்ல, அது உருப்பிட்டு ஒரு வழி ஆக்கணும்னா நம்ம அப்பாவை ஊருக்கு அனுப்பி விடுறது தான் ஒரே வழி அப்படிங்கிறது தான் அன்னைக்கு தேதிக்கு என் மனசுக்கு பட்டது. ஆனால் அதே சமயம் அன்னைக்கு ராத்திரியே நான் தூங்க போகும்போது எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ரசிகா கிட்ட அவளை படுக்க வச்சுட்டு தட்டி கதை சொல்லி தூங்க பண்ணும் பொழுது அவளே சொன்னா, நான் கேட்காம, நீ என்னை வாசலில் நிற்க வச்சுருந்தப்போ தாத்தா மட்டும் ஊரில் இல்லாமல் இருந்திருந்தாக்கா நான் எதுக்காக பிறந்தேன், எதுக்காக இப்படி வாழறேன்னே எனக்கு விரக்தி வந்திருக்கும். எனக்கு குட்டியூண்டு வயசில் அந்த வார்த்தை சொன்னான், எனக்கு வாழ்க்கை மேலேயே விரக்தி வந்திருக்கும். தாத்தான்னு ஒரு சப்போர்ட் இன்னைக்கு இருந்ததுனால சரி அம்மா தானே திட்டுறா பரவாயில்லைன்னு அப்புறம் தாத்தா என்னை கூப்பிட்டு சொன்னான், நம்ம கூட டெய்லி தொலைக்கக்கூடாதுடா, உங்கள் அம்மா தொலைச்சப்பையும் நான் திட்டிருக்கேன்டா குழந்தையா இருக்கும்போது, பரவாயில்ல நான் தாத்தா ஒரு டஜன் பென்சில் வாங்கி தரேன், அம்மா திட்டுறதெல்லாம் தப்பாக எடுத்துக்காதடா, உழைச்சி சம்பாதிக்கிறாளோன்னோ அந்த வழி தாண்டா அம்மாக்குன்னு அப்புறமா என்னை தாத்தா கூப்பிட்டு சொன்னா அப்படின்னு சொல்லித்து. அதுதான் நம்ம அப்பா அம்மா.
இப்போ எப்போ பார்த்தாலுமே நம்மளோட அப்பா அம்மாக்கள் நம்ம குழந்தைகளை வளர்க்குறதுல இன்டர்ஃபியர் பண்ணாக்கா, உனக்கு இந்த ஜென்ரேஷன் குழந்தைகளை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க, நமக்கு கூட நம்ம ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனில் இருக்கிற நம்ம குழந்தைகளை பற்றி எதுவுமே தான் தெரியலை. அங்கே வச்சுடுமா, மேலே வச்சுடு. எதுவுமே தான் தெரியல நம்ம குழந்தைகள் பற்றி. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அந்த காலத்தில் எக்ஸ்பீரியன்ஸ்டு தாத்தா பாட்டி மேலே ஏன் மரியாதை இருந்ததுன்னா, டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் பெருசாக இல்லை. அப்போ அவளோட எக்ஸ்பீரியன்ஸ், அவளுடைய அனுபவம் நமக்கு வாழ்க்கை பாடமாக இருந்தது. அம்மாவை குழந்தைக்கு ஜுரம் அடிக்கிறதுமா என்ன கொடுக்க அப்படின்னா பாட்டி ஏதோ ரெண்டு சொல்கிறா, அதை வச்சு ரசத்தில் இதை போட்டு குடுடி, க கஷாயத்தை வச்சு குடு, சாயங்காலத்துக்கெல்லாம் ஜலதோஷம் நின்றுடும், ஜுரம் நின்றுடுங்கிற அதை நம்ம பண்ணிடுறோம். இந்த ஜெனரேஷனில் அப்படி ஒரு ஃபோன் காலும் வரதில்ல. பாட்டி தாத்தாவும் எதுக்கு வம்புன்னு டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனியா அம்மா அப்படின்னு கேட்டுடுறோம். அது பொண்ணாக இருக்கட்டும் மாட்டு பொண்ணாக இருக்கட்டும், நீ டாக்டர்கிட்ட போயிடுமா அப்படின்னு சொல்லிடுற, எதுக்கு வம்பு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு விதத்தில் பார்க்க போனால் இந்த கேப்பு தான் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக வெஸ்டர்னைஸ்டு ஆக்கின்னு இருக்கோ அப்படின்னு எனக்கு தோன்றுறது. வெஸ்டர்னைஸ்டு ஆனால் அப்படின்னு பெரிய தப்பா அப்படின்னா இல்லை. அங்கே குடும்பங்கிற அந்த கட்டுக்கோப்பு நமக்கு எப்போ எப்போல்லாம் குறையிறதோ அப்போ அப்போல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிற எத்திக்ஸோ மாரலோ இல்லை வேறு வேறு வேல்யூஸோ அடுத்த ஜென் ஜெனரேஷனுக்கு கடத்தப்படுறது செலுத்தப்படுறதுங்கிறது குறைஞ்சிடுறது. அப்போது குழந்தைகள் ஒரு ஒரு குழந்தையும் அதுக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷனில் ஒன்றுமே தெரியாமல் தனிமரம் தனிமரமாக நிற்கும். தனிமரம் என்னைக்கு தோப்பாயிருக்கு? தனிமையாக தனிமையாக வாழ்ந்து தனிமரம் தனிமரமாக நின்று அதுக்கப்புறம் கவுன்சிலர்ஸு கவுன்சிலர்ஸாக போய் முகம் தெரியாத யாரோ ஒரு கவுன்சிலர் சொல்லி கேட்கறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி சொல்லி கேட்கலாம் இல்லையா? இப்போது என்னோட பொண்ணே டீனேஜில் இருக்கா. இப்போ என் மாமனாரே சம்டைம்ஸ் சொல்லுவார், நான் ரெண்டு தடவை கால் பண்ணேன் எடுக்கவே இல்லைம்மாவோ அப்படின்னு. அப்போ நான் அவளை கேட்பேன், ஏன் தாத்தா ரெண்டு தடவை கால் பண்ணி நீ எடுக்காமல் இருக்க அப்படின்னு. நான் அப்போ அந்த மீட்டிங்கில் இருந்தேன், அந்த ஃபுட்பாலில் இருந்தேன், அந்த ப்ராஜெக்டில் இருந்தேன் அப்படிம்பா. தென் ஐ ஸ்கோல்ட் ஹர். ரெண்டு தடவை ஒரு தாத்தா ஃபோன் பண்ணுறா அப்படின்னா உன்கிட்ட பேசாமல் இருந்து கொஞ்ச நாள், ஒரு வாரம் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சுன்னு தானே அர்த்தம். இன்றைக்கி நீ பிஸியாக இருந்த, நேற்று முந்தா நேற்றுக்கு அந்த காலை போட்டு நீ எப்படி இருக்க தாத்தா, உன் கால் வலி எப்படி இருக்குது, உன் தலைவலி எப்படி இருக்குது, கை வலி எப்படி இருக்குன்னு நீ ஏதாவது கேட்டியோ? கேட்டிருந்தா நீ பிஸியாக இருந்தப்போ நீ ரெண்டு தடவை கால் பண்ணியிருந்திருக்க வேண்டாம் இல்லையா தாத்தாக்கு அப்படின்னு. அது புரிஞ்சுப்போ. அதுக்கப்புறமும் எப்பயாவது ஒரு தடவை அதே மாதிரி ஆச்சுன்னா ஓகே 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 திருப்பி சொல்லாத, நான் புரிஞ்சுட்டேன், நான் பண்ணுறேன் அப்படின்போ. அதுக்கப்புறம் இன்றைக்கி நானே தான் தாத்தாக்கு மெசேஜ் பண்ணேன், இன்றைக்கி நானே தான் தாத்தாக்கு இதை சொன்னேன் அப்படின்னு எனக்கு வந்து ரிப்போர்ட் வேறு கொடுப்போம். அப்போது நம்ம வந்து டெய்லி தாத்தாவோட பேசுனியான்னு போலீசிங் பண்ண வேண்டாம், டெய்லி பாட்டியோட பேசுனியான்னு போலீசிங் பண்ண வேண்டாம். பண்ணினா உனக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிய வச்சா போதும். எந்த தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, அது எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி.
கிராண்ட் பேரண்ட்ஸுங்கிறது நம்ம ஜெனரேஷனுக்கு ஒரு சொத்து, நம்ம அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு. நம்ம அதை விலக்கி வைக்க விலக்கி வைக்க என்னென்னமோ நினச்சிக்கிறோம். அவள் சரியாக வளர்க்க மாட்டா, அவள் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருவா. என்ன தப்பாக தான் சொல்லி கொடுக்கணுமே, அது நமக்கு பிறந்தது தானே. இது தப்பு இது சரின்னு பகுத்து உணர்ற அந்த பகுத்தறிவு இல்லாமையா போயிடும். நம்ம பிறந்த குழந்தைகள் நமக்கு இருக்குன்னு நம்ம நம்புகிறோமா இல்லையா? நம்புகிறோமா இல்லையா? அன்னப்பறவை மாதிரி பாலை தனியாக தண்ணீரை தனியாக பிரிக்கிற சக்தி எனக்கு இருக்குது, நான் டேலண்டட்னு நம்ம எல்லாரும் ஒரு அப்பா அம்மாவாக நம்புகிறோமா இல்லையா? இப்போ நமக்கு பிறந்ததுக்கு இல்லாமல் போயிடுமா தாத்தா பாட்டியே தப்பாக சொல்லி கொடுத்தாலும்? ரொம்ப நமக்கு நம்ம மேலே கான்ஃபிடென்ஸ் இருந்தால் life would be smooth and everybody's life would be happy. யாருக்கும் மிசரபிளாக இருக்காது. அதிக பிரசங்கித்தனமாக ஏதாவது பேசியிருக்கேன்னு நினச்சாக்கா, யாராவது அப்படி பேரண்ட்ஸ் யாராவது நினச்சல உங்களுக்கு என்ன தெரியும் எங்கள் குடும்ப கதையெல்லாம், நீங்கள் வந்து பெருசாக எதை சொல்ல வந்துட்டேல அப்படின்னு ஏதாவது நினச்சாக்கா தயவு செஞ்சு இந்த வீடியோவை இக்னோர் பண்ணிவிடுங்க. இல்லை இதில் ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குது, ஒரு வாட்டி தான் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சாக்கா please try, it's worth. Namaskar.